Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்ப தொடர்ந்து நம்ம கவுன்சிலிங் செஷன் வீடியோஸ் தான் நம்ம இப்ப கொஞ்ச நாட்களா பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கும் நம்ம வந்து ஒரே ஒரு எல்லாரும் அதிகமா கேட்டதான ஒரு கேள்வி மூலியமா அதுல எப்படி அவங்க நிறைய பேத்துக்கு ஆலோசனை வந்து தனித்தனியா கொடுத்துருக்காங்க. அதனால இப்ப நம்ம வீடியோ மூலியமா கொடுத்தோம்னா இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆஹ் நீங்க தொடர்ந்து இந்த கவுன்சிலிங் வீடியோ நீங்க பார்த்துட்டே இருங்க. கீழ இருக்க ஃபோன் நம்பர்லயும் உங்களுக்கு இன்னும் தனிப்பட்ட முறையில ஏதோ கவுன்சிலிங் வேணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி அவங்க டைம் எப்ப ஃப்ரீயா இருக்கவங்கள அப்ப கேட்டு நீங்க ஃபோன் பண்ணுங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் மீடியமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு பிரயோஜனமா ஒரு நல்ல வார்த்தை ஆண்டவர் வந்து உங்களுக்கு பேசுவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு கேள்வி மக்கள் அதிகமா வந்து உங்ககிட்ட கேள்வி வந்து அவங்க கேள்வி வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் ஃபர்ஸ்ட் எனக்கு பொதுவா எனக்கு மனிதர்களோ இவங்க பத்திலாம் கூட எனக்கு ஆனா பயம் இல்ல. ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு பயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, என்னுடைய சிந்தனையில வந்து ஒரு பயம் இருக்கு.
ம்.
என்னுடைய யோசனை, நான் யோசிக்கிறதான யோசனை, நெகட்டிவ் தாட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் என்னுடைய எதிர்கால பயம் இதெல்லாமே இருக்கே.
எதிர்கால பயம்.
இது வந்து மனிதர்களுக்கும் யாரு சொல்லியோ ஆஹ் அது அப்படிப்பட்ட பயம் கிடையாது. ஆனா இது என்னுடைய சிந்தையில வந்து இப்படி ஒரு பயம் வந்து அறியாமையே எனக்கு இருக்கே, இந்த பயத்தை வந்து எப்படி மேற்கொள்ள அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க அதுக்கு எப்படி ஆலோசனை கொடுப்பீங்க?
ஆமா, இதுவும் நல்ல கேள்வி. ஏன்டா ஏன்டா நிறைய பேர் கேட்கறதுல இது ஒண்ணு.
நிறைய பேரு. ஆமா, நான் கமெண்ட் செக்ஷன்லயும் நாங்க நிறைய பார்த்திருக்கோம்.
இது ஒண்ணு. ஏன்னா நான் இந்த உலகத்துல நெகட்டிவ் நிறைஞ்சதான இந்த உலகம், இந்த உலகம் வந்து எப்போதுமே பாசிட்டிவ் இருக்கதான.
உம் ஆமா.
நீங்க வந்து பரலோகத்துல மட்டும்தான் பாசிட்டிவ் பார்க்கலாம்.
ஆமா.
அதுல மரணம் இல்லை, வருத்தம் இல்லை, கண்ணீர் இல்லை, அலறல் இல்லை, அழுகை இல்லை, இப்படின்னு பாசிட்டிவான எல்லா காரியத்தையும் நீங்க வந்து வெளிப்படுத்த இருபத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கு.
நீர் இல்ல, அழுக இல்ல. உம் உம்
நீ பரலோகத்தை தான் அதை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஆனா அந்த பூமியில அப்படி இருக்காது. இந்த பூமி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நெகட்டிவ், ஒரு துக்கமான காரியங்கள், நெகட்டிவான காரியங்கள் நிறைஞ்சே இருக்கும்.
உம்
இதில் இதற்கு நடுவுல நாம வந்து பாசிட்டிவா வாழ நம்ம கத்துக்கணும்.
ஆஹ் பாத்துக்கணும்.
கிறிஸ்தவங்க பாசிட்டிவா வாழ நம்ம கத்துக்கிறோம்.
அதான் பிளஸ் பாயிண்டே இயேசுவை அறிந்தவர்களுக்கு.
அதற்காக தான் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்றோம்.
உம் உம்
ஆண்டவரும் கூட என்ன சொல்றாருன்னா, பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ஏழு தடவை வேத வாக்கியம் நமக்கு சொல்லுது.
உம் உம் வேதத்துல சொல்லுது. உம்
அந்த வருஷம் முழுக்க, அதாவது வருஷம் முழுக்க தினமும் காலையில இருந்தா ஒரு பயப்படாதேங்கிறதான ஒரு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் நமக்கு இருக்கும்.
தினம் தினமும் காலையில எந்திரிச்சே வார்த்தை. ம்.
அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து பயப்படாதே அப்படின்னு சொல்லி நமக்கு நமக்கு வந்து கூட துணையா இருந்து நம்மளை வழி நடத்துறார் இன்றைக்கு.
ம்.
ஆனா பிசாசோ மனிதர்களோ இந்த பூமியில நெகட்டிவா இருக்கதான ஒரு மனிதர்களோ, ஏன்னா வன்கண்கள் பொறாமைகள் பல விதத்துல இருக்கதான இந்த மனிதர்கள் எப்போதுமே இந்த பூமி நெகட்டிவா இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமா.
அந்த பூமியில வாழ்றதான நமக்கும் நம்முடைய இருதயத்திலும் சிந்தனையிலும் எதிர்காலத்துல யோசனையிலும் அது நெகட்டிவா தானாவே வந்துடும், இயற்கையாவே வந்துடும்.
ம். இயற்கையாவே வருது.
ஏன்னா சூழ்நிலை பார்க்க ஏற்ற வீட்டில் பார்க்குறீங்க, அங்கே நெகட்டிவை பார்க்கும்போது நமக்கு ஐயோ அப்படின்ற வந்தது.
ம். நமக்கு எப்படி வந்து
பக்கத்தில் பார்க்குறீங்க, காலேஜை படிக்கும்போதோ ஸ்கூலில் படிக்கும்போது வேலை பார்க்குற இடத்துலையோ சபையிலையோ இல்லைன்னா வேற எந்த இடத்துலையோ மனிதர்களை பார்க்கும்போது நெகட்டிவ் நிறைஞ்ச மனிதர்களை பார்க்கும்போது தனக்கும் அப்படி வந்துருமோன்னு ஒரு பயம் வரும்.
ம். வந்துருமோன்னு பயம் வந்துரும்.
நாம தான் அதை ஜெயிக்கணும்.
ம்.
ஏன்னா ஆண்டவர் சொன்னார் யோவான்ல, உலகத்தை நான் ஜெயிச்சேன், உபத்திரவம் கொண்டு நான் ஜெயிச்சேன், நீங்களும் அதுக்கு ஜெயிங்க, ஜெயிச்சுங்க அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம்.
ம்.
நான் ஜெயிச்சேன், நீங்கள் திடன் கொள்ளுங்கள் அப்படின்னாரு.
ம். இந்த
அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்மளும் அந்த உலகத்துல எப்படி இந்த உபத்திரவம் பிரச்சனைகள் நமக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் காரியங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம ஜெயிக்கணும்.
ம்.
அதான் அதனுடைய சாராம்சம். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற ஆலோசனை என்னன்னா, முதலாவது இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸோ ஒரு சொப்பனமோ இல்லைன்னா அந்த மாதிரி சிந்தனையில் இருதயத்திலேயோ நம்ம சிந்தனையிலையோ எண்ணத்துலேயோ அப்படி யோசனையிலையோ அப்படி வந்ததுன்னா முதல் எடுத்தோடனே கடிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இயேசுவின் நாமத்தை போ பிசாசுன்னு சொல்லணும். எபேசியர் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் நம்ம படிச்சு பார்த்தோம்னா, கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
ம். பதினாலு வரை. ம்.
கனி கொடுக்கறதான பாசிட்டிவ்க்கு உண்டான செயல் மட்டும்தான் செவி கொடுக்கணும்.
ம்.
நீங்க அதுக்கு பிரயோஜனமே இல்லாம கனியற்ற, அதனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு ஒரு கனியற்ற ஒரு விஷயத்துக்கு ஆமா அதுக்கு நிச்சயமா கடிந்து கொள்ள வேண்டும்.
இல்லாத ம். ஒரு விஷயத்துக்கு, ஒரு எண்ணங்களுக்கு, ஒரு யோசனைக்கோ. ம்.
கடிந்து அந்த கடிந்து கொள்ள வரும்போதுதான் அந்த இருள் அகற்றப்பட்டு வெளிச்சம் வரும்.
வெளிச்சம்.
அப்ப அந்த வெளிச்சம் வரும்போதுதான் வேதம் சொல்லுது, தூங்குற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருந்து அப்பொழுது உன்னை பிரகாசிப்பார்.
மருத்துவர் விட்டு எழுந்து. ம்.
அப்போ நைட்டு நேரம் நம்மளும் தூங்குவோம், இருட்டு இருக்க வரைக்கும் தூக்கம் இருக்கும். வெளிச்சம் வந்தவொடனே தானாவே நம்ம அப்போ தூங்குற நாம திரும்ப எஞ்சி பிரகாசிக்கணும் அப்படின்னு சொன்னா கடிந்து கொள்ளப்படும்.
எஞ்சி கடிந்து கொள்ள.
கடிந்து இயேசுவின் நாமத்தை, போ பிசாசு இயேசுவின் நாமத்தை நான் இதை நிராகரிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, எனக்கு இப்படி செய்யலை, நீ தான் நீ தான் தப்பா சொல்ற, நீ ஆண்டவர் எனக்கு இதை செய்வேன் இருக்கார், நான் உனக்கு மாட்டேன்.
ம். இது ரொம்ப ஒரு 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 நல்ல ஒரு விஷயம் தான் கடிந்து கொள்றது.
ம்
ஏன்னா இத வந்து இப்ப நம்ம நாங்க என்னதான் நம்ம வந்து இங்க உட்காந்து நம்ம கவுன்சிலிங் சொன்னாலும், நீங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த பிரச்சனையில இருக்கும்போது அப்ளை பண்ணி ஒண்ணு ரெண்டு டைம் நீங்க ஜெயம் எடுத்தீங்கனாலே அது ஒரு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் அத ஒரு டைம் ஆச்சும் நீங்க அதை கடிந்து கொண்டு போ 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 நீங்க சொல்லுங்க.
இயேசுவின் நாமத்தில்.
ஆஹ்
இப்ப நான் அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நம்ம தாரார்.
நமக்கு கொடுத்திருக்காரு. ஆமா.
இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரத்தை தர, அவரிடத்தை அன்பு கூறவங்க எல்லாத்துக்குமே அந்த அதிகாரம் என் நாமத்தை சொல்லி நீங்க செஞ்சுக்காங்க அப்படின்னு.
உம் உம் செஞ்சுங்க. உம்
அதுதான் நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்ற காரியம். பிசாசு ஏத்துனாங்க அவன் ஓடி போவான்.
எத்தனை அப்ப உங்களை விட்டு ஓடி போவான்.
நம்ம எதிர்த்து அதை அதிகாரத்தை விட போ பிசாசு இயேசுவின் நாமத்தினால் போ அப்படின்னு.
உம்
ஏன்னா அந்த பிசாசு என்னன்னா இயேசுவின் நாமம், இயேசு, இயேசுனுடைய இரத்தம், இயேசுனுடைய வல்லமை, இதுக்கு அந்த இயேசு கிறிஸ்துன்னு அந்த அந்த செயலுக்கு மட்டும்தான் பயப்படும், வேற எதுக்குமே பயப்படாது.
சரி, சரி. ரத்தம். உம் அந்த அதிகாரம் இதுக்குதான் பயப்படுது.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் வரும்போது போ பிசாசு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இருதயத்தில் இருக்கிறதான இருள் போய் வெளிச்சம் வரும்.
உம்
வெளிச்சம் வந்துச்சுன்னா தானாக நம்ம எந்திரிக்க ஆரம்பிப்போம், பிரகாசிக்க ஆரம்பிப்போம். இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வருது, எப்போ வந்தாலும் சரிதான், தூக்கத்திலே வந்தாலும் தூங்கி முழிச்சு எந்திரிச்ச உடனே இந்த தூக்கம் வந்து எனக்கு நெகட்டிவாக இருக்குது, போ பிசாசு இயேசுவின் நாமத்தினால இந்த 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 சொப்பனத்தை
ஆமா. உம் ஒரு சொப்பனம், கெட்ட சொப்பனம், ஒரு த- ஒரு தவறான ஒரு சொப்பனம்
இந்த ஆமாம் ஆமாம் இந்த சொப்பனத்தை நிராகரிக்கிறேன் இயேசு இரத்தத்தினால நீ கழுவுங்க ஆண்டவரே, இனி இந்த இது மாதிரி சொப்பனம் எனக்கு வரக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
நிராகரிக்கிற தரையில விழுவதாக. ஆஹ் உம் உம்
இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த பிசாசு வந்து நம்மளை தாக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப திரும்ப.
இல்ல ஆதிக்கம் பயங்கர அது.
அதை என்ன செய்யும், உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்ல வைக்கும்னா, இந்த பூமியில வாழ்றதை விட செத்துலாங்கிற வார்த்தை கொண்டு அந்த ஒத்த வார்த்தைக்கு தான் பிசாசு உங்ககிட்ட போராடும்.
உம் உம் அவ காத்துக்கிட்டே இருப்பான்.
அந்த வார்த்தைக்கு தான் அந்த காத்திட்டு செத்துடலாம் அப்படின்னு. ஆமா, ஒரு க சந்தர்ப்பத்தில் நினைச்சோம் செத்துருங்கும்,
அப்புறம் அவனே பிளான் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சான்.
அவனே பிளான் போட்டு கொடுத்துருவான். அதுதான் அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நம்ம வந்து இந்த பயத்தை வந்து உடனடியாக உடனடியாக அதை அப்பப்போ அந்த முடிச்சிடணும்.
உம் ஏன்னா இந்த சிந்தையில இருக்க இந்த பயம் வந்து கண்டிப்பா ஒரு ஒரு மனிதனுடைய அழிவுக்கே கொண்டு போய் விட்டுரும்.
ஆமா,
இது ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
இப்போ தற்கொலை எண்ணங்கள்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன, அந்த ஒரு செகண்டு தான், ஒரு செகண்டு தான் அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க டக்குன்னு செத்துரு அப்படின்னு சொன்னா உடனே அவங்க முடிவு எடுத்துக்குவாங்க.
ஆஹ் நோ ஒரு செகண்ட் தான். உம் அதுக்கு அந்த சத்தத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சிடுறது.
அதனுடைய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, இது நான் எதுக்கு செஞ்சேனே தெரியல, திடீர்னு செஞ்சிட்டேன் அப்படிம்பாங்க.
உம்
திடீர்னு செஞ்சிட்டேன், இந்த மாதிரி அடிச்சிட்டேன்பாங்க, பிள்ளைய அடிச்சிட்டேம்பாங்க, மனைவி அடிச்சிட்டேம்பாங்க.
உம்
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நான் எதுக்காக அடித்தேன்னு எனக்கே தெரில அப்படிம்பாங்க.
உம்
அந்த மாதிரியான எண்ணங்கள் வருவதற்கு காரணம் எல்லாமே இந்த நெகட்டிவ் தாட்ஸ் தான்.
அந்த சிந்தைகள். உம் உம்
அதை வந்து நீ நம்மவே என்ன வரும்போதே இந்த இருதயத்தை வரும்போதே போசாசேன்னு சொல்லிட்டு நம்ம கடிந்து கொண்டா அது விலகி இருக்கும்.
நம்ம அது அதை கண்டு பயந்துட்டோம்னு வைங்களேன், அது நம்மளை வந்து மேற்கொள்ளும்.
நம்ம இடம் கொடுக்கறதுனாலதான் அது வந்து இன்னும் ஆதிக்கம் கொண்டு உள்ள வருது.
ம்
நம்ம ஆரம்பத்திலேயே முளையிலேயே சொல்லுவோம், முளையிலேயே அதை கிள்ளி எடுங்க அப்படி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சின்ன விஷயத்துல கூட உங்களுக்கு வருது அப்படின்னா, இல்ல அடுத்த லைஃப பார்க்கும்போது வருது அப்படின்னா, உங்களுக்கு இருதயத்திலே சும்மா இருக்கும்போது இருதயத்திலே இப்பெல்லாம் சோசியல் மீடியா இருக்கு, வீடியோ பார்த்து கூட நிறைய பேர் வந்து பயப்படுறது, ஐயோ இப்படி நடக்குதா அப்படி நடக்குதா, இப்படி நமக்கும் நடந்துருமோ, நம்ம நாளைக்கு இப்படி போகும்போது இப்படி ஆயிருமோ, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா கடிந்து கொள்.
ம் ஆமாம்,
அந்த இப்ப கேட்ட நம்ம ஆலோசனையின்படி நம்ம கடிந்து கொள்ளும் போது நிச்சயமா அதுக்கு பலன் இருக்கு.
இதுதான் பேசிக், இதுதான் பேசிக்.
உம்
இதுல இதுல இதுக்கு போனாதான் நீங்க அடுத்த பகுதியே போக முடியும்.
போக முடியும். உம்
இது இல்லாம நீங்க போய் நீ ஜெபத்திலேயோ இல்லை பைபிள் வாசிக்கோ இருந்தானா அந்த மைண்ட் வந்து உங்களுக்கு அங்கதான் வந்துகிட்டே இருக்குமே ஒழியும், திரும்ப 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 அந்த ஆளுகை தான் வருமே ஒழிய, இந்த இதை நீங்க தள்ளி விட்டுட்டு ஜெபத்திலேயோ வேதம் வாசிக்கிறதுலையோ சோத்திரம் பண்ணியோ துதிச்சு பார்வையிலையோ வந்துன்னா தான் இதில் கிடைக்கும்.
ஒரு மனமா சிந்தை வந்து வராது. உம் உம்
என்ன இதுதான் இதுதான் ரொம்ப முக்கியம்.
உம்
அதுக்கப்புறம் நீங்கள் பாடல் கேட்கலாம்.
உம்
நல்லா இந்த இந்த மாதிரி ரொம்ப இது நான் கடிச்சு கொண்ட பிறகும் இருந்தாலும் அந்த ஆணி வேற நம்ம எடுக்கணும்னா நிறைய பாடல் கேட்கலாம்.
உம் பாடல்கள், இயேசுவே அந்த நல்ல கிறிஸ்தவ பாடல்கள்.
அப்போ விசுவாசம் உங்களுக்குள்ள நல்லா உங்கள் விசுவாசம் நல்லா பெருகும் அதில்.
உம்
அப்புறம் நல்லா உபவாசம் போட்டு கூட ஒரு நேரம் உபவாசம் கூட கேட்கலாம்.
உம்
அந்த என்னுடைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கலாம், அந்த மாதிரி கூட நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம்.
ஆண்டவர்ட்ட மனதுருகி ஆண்டவரே எனக்கு இது
இதெல்லாம் நம்ம அடுத்து ஆணி வேற எடுக்க.
உம் கடிஞ்சு கொண்டணும்.
ஆனால் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போன்னு சொல்லி போன அகற்றிட்டு தான் நம்ம இந்த காரியத்தை பண்ணணும்.
உம் இப்ப நம்ம இப்ப கவுன்சிலிங் வீடியோ நம்ம இப்ப பார்த்தோம். இந்த சிந்தை போராட்டத்துக்கு, இந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கெல்லாம் நம்ம இப்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடிஞ்சு கொள்ளணும். அதுதான் இனிஷியல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஆணி வேற எடுக்கிறதுக்கு தான் பாடல் கேட்கறதும், ஒரு உபாசம் ஒரு நேரமோ ஒரு நாளோ உபாசம் போட்டு ஜெபிச்சா மட்டும்தான் அந்த ஆணி வேற நம்ம எடுக்க முடியும். ஏன்னா ஆண்டவரும் வந்து இதே எண்ணத்தோடயே வாழணும்னு நம்மளுக்கு அதற்காக நம்மள இயேசு கிறிஸ்துவும் நம்ம அதற்காக நம்ம அறியவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு ரிலாக்ஸா, ஏன்னா ஆஹ் சொன்ன மாதிரி இந்த சிந்தையில இருக்கிறது கடைசியில வந்து நம்மள மரணத்துல கொண்டு போய் விட்டுரும் பிசாசு.
ம்
அவன் அதுக்குதான் அவன் அதை யூஸ் பண்றான். சோ நம்ம இந்த அவனுடைய இதை நம்ம தந்திரத்தை நம்ம கொஞ்சம் அறிஞ்சு நம்ம இனிமே ஒரு நாட்கள்ல இயேசு இயேசுனுடைய சத்தியத்தின்படி நம்ம கடிந்து கொள்ளும் போது, கனியற்ற ஒரு சில இதுகளுக்கெல்லாம் நம்ம கடிந்து கொள்ளும் போது நிச்சயம் நம்ம நிச்சயமா நம்ம ஒரு பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம்.
இந்த கவுன்சிலிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயத்துல அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.